بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ൂ ഹി എൻ്റെ ഒരു തോറ്റത്തെ തന്നത് അല്ല ഇവളിയൊക്കെ ചെയ്ത അല്ലാവിക്ക് தாய் എപ്പിടി നന്റിയാകൻ எங்களை பெற்றெடுத்ததற்காக நாங்கள் நன்றியாக இருக்கிறோம் தாய்க்கு நன்றியாக இருக்கிறோம் தகப்பனுக்கு நன்றியாக இருக்கிறோம் எங்களுக்கு ஒரு நண்பர் உதவி செய்துட்டார் நன்றியாக இருக்கிறோம் ஆனால் சகோதரர்களே அல்லாவுக்கு எப்படி நன்றியாக இருக்கிறது அல்லாவுக்கு நன்றியாக இருப்பது எவ்வாறு தெரியுமா அல்லாவுடைய கட்டளைகள் எதையும் வீணாக்கிவிடக்கூடாது அல்லாவுடைய ஒவ்வொரு கட்டளையாக தேடி தேடி பின்பற்றோம் அதுதான் நாங்கள் அல்லாவுக்கு செய்ய வேண்டிய நன்றி ஒவ்வொரு பருவையும் அல்லா தடுத்த ஒவ்வொரு ஹராத்தையும் விட்டு எங்களை நாங்கள் பாதுகாத்துக் வேற பெரிசா அல்லாஹ் எங்களுக்கு வேற சட்டங்களை தரல் அல்லாஹ் அல்லா பருதாக்கிய ஆக முக்கியமான ஒன்றுதான் சகோதரர்களே தொழுகை அல்லா எங்களிடம் எதிர்பார்ப்பது என்ன ஒரு நாளைக்கு ஐந்து தடவை தடவைகள் நாங்கள் கடையில் வேலை செய்யலாம் ஜாப் செய்யலாம் என்னையும் செய்யலாம் ஆனால் ஐந்து நேர தொழுகையில சகோதரர்களே மிக கவனமாக இருக்கும் எங்களுடைய மௌத்து வரைக்கும் ஒரு தொழுகை கூட தவறிவிடக்கூட நாங்கள் உண்மையான முஸ்லீமாக இருப்போம் உண்மையான முஸ்லீமாக இருந்தால் எங்களோட கண்ணை எங்களோட காது எங்களோட உடம்புகளை தந்த அல்லாவுக்கு நாங்கள் நன்றியாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் எங்களோட வாழ்க்கையில் ஒரு தொழுகை தவறக்கூட அது சுபவு தொழுகையாக இருக்கலாம் முகர் தொழுகையாக இருக்கலாம் அசர் தொழுகையாக இருக்கலாம் மகிரிப் தொழுகையாக இருக்கலாம் அதான் சொல்லப்பட்ட சகோதரர்களே போயிடும் உங்களுக்கு அனுமதி இருக்குது இங்கே கடையெல்லாம் மூடுறாங்க அதான் சொன்னதோட மூடுறாங்க அனுமதியும் இருக்குது நாங்கள் முதல் அல்லாவுக்கு நன்றி உள்ளவர்களாக வாழணும் முதல் இதை பழகும் இல்லண்டா கியாமத்துடைய நாளையில அல்லாவுக்கு முன்னால முகத்தை காட்டேல எங்களுக்கு எப்படி பார்க்க போறோம் அல்லாவ அல்லாஹு சொல்றான் அல்லாஹுடைய வெளிச்சம் வரும் கியாமத்துடைய நாளையில அந்த நேரம் உலகத்துல தொழாதவங்க இருக்கிறாங்களே உலகத்தில் அலான் காதுக்கு கேக்குது ஆனா தொழு போறதுக்கு ஈமான் இல்லை அது சும்மா கணக்கு இல்லை வாப்பா பிள்ளைய பழக்கு இல்ல வாழ்க்கை இல்ல சகோதரர்களே அல்லாகுவ பார்த்ததோட எல்லா மூமியங்களும் முஸ்லீம்களும் சுஜூதிர விழுந்துருவா அது லேசான நிகழ்வல் அல்லாவ பார்க்குற நிகழ்வு இதுவரைக்கும் உலகத்தில் யாரும் அல்லாஹுவ பார்த்தது கிடையாது அல்லாஹோ பார்க்க கூடிய அந்த நேரம் எல்லோருமே சுஜூதுல போயிருவாங்க ஆனா உலகத்துல தொழாதவங்க இருக்கிறாங்களே இவங்களும் செய்யல இவர்களுடைய முதுகு பழக போல மாறிடும் மனித சமூகத்துக்கு மத்தியில கேவலம் இல்ல எண்ணியமிக்க சகோதரர்களே உலகத்துல எங்கள்கிட்ட யாரும் கேள்விகளை கேட்க போற தொழுதியா இல்லையா கேட்க போற ஒருத்தர் எங்கட விருப்பம் நல்லடியார்கள் இருக்கிறாங்க நீங்க பாத்திருப்பீங்க முன்சஃபிலே தொழுவாங்க ஒரு தொழுக அவங்களுக்கு தவறா அல்லாவுக்கு மிக நன்றி உள்ளவர்கள் சகோதரர்களே இவ்வளோ அல்லாஹ் எங்களை வாழ வச்சானே இவ்வளவு ரிஸ்க தந்தானே அல்லா இவ்வளவு உறுப்புகளை தந்தானே அல்லா அந்த அல்லாவுக்கு நன்றி என்ன அல்லாக்கு சுஜூத் செய் செய்வியமிக்க சகோதரர்களே இந்த தொழுகையில நாங்க ஓதக்கூடியதுதான் சூரத்துல் இந்த தொழுகையில் என்ன ஓதுவோம் நாங்க எந்த தொழுகை எடுத்தாலும் முதல் முதல்ல என்ன ஓதுவோம் சூரத்துல் விலங்குவமாக இருந்தா எங்களை ஈமான் கூடு உங்களுக்கும் இங்க எங்களுக்கு தெரியுது அதான் சொன்னதோட கடைகளை மூட சொல்றாங்க அசருக்கு கடைகளை மூட சொல்றாங்க மஹரிப்ல இருந்து இஷா கடை மூடி பஜார் மூடி மஹ்ரிப் தொழலாம் தொழுதுட்டு கொஞ்சம் ஓதலாம் இஷா தொழலாம் எவ்வளோ பாக்கியம்

ും തൊല വിട്ടു വിട്ട് തൊളൂറു ഇരിക്കാ രണ്ട് തൊഴുഗേറിക്കൂടൻ ഉണ്മറും ഉമ്മൊത്തും நீ தொழுகை மவுத்து வரைக்கும் தவறிடக்கூட அல்லாஹ் இந்த தொழுகைக்கு சொருக்கத்தை தருவான் அல்லாஹ் ஒரு ரிசார்ட்டுக்கு போனீங்க தனி உங்களுக்கு ரிசார்ட் தந்தாச்சு உங்களுக்கும் ஒய்புக்கு எப்படி இருக்கும் எவ்வளவு சந்தோஷம் வரும் உங்களுக்கு உங்களுக்கும் மாலை தீவுல தாராங்க ஒரு ரிசார்ட் எழுதி தந்தாச்சுக்கு ஒரு ரிசார்ட் எழுதி தந்தாச்சு தாரிகிக்கு ஒரு ரிசோர்ட் எழுதி தந்தாச்சு உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் வரும் எவ்வளோ நீங்கள் ஃபோட்டோ எடுத்து தள்ளுவீங்க முழு ஸ்ரீலங்காவுக்கு அனுப்புவீங்க முழு கூட்டாளிமா இருக்கு சொல்லுவீங்களா இல்லையா கண்ணியமிக்க சகோதரர்களே ஒரு சொருக்கம் ரிசோர்ட் சைஸா சொருக்கம் என்கிறது என்ன அருமுக சம அவா இந்த வானம் பூமியுடைய அகலம் சொருக்கம் எங்கேயாவது கண்டிருக்கீங்கல்ல அந்த அளவு ரிசோர்ட் அவ்வளவு பெரிய ஹோட்டல கண்டிருக்கீங்கல்ல வானம் பூமியுடைய அகலம் அளவு ஹோட்டல் கண்டிருக்கீங்கல்ல எங்கேயாவது தான் அல்லா தொலை சொல்றான் சும்மா தொலை சொல்லி அல்லாஹ் மக்கள் போய் இவ்வளவு கூட்டம் கூட்டமாக முன்சாப்ல இருந்து தொழுறாங்கண்டா அவங்களுக்கு என்ன வேற வேலை இல்லாமையா தொழுறாங்க வேலை இருக்குது சகோதரர்களை சொருக்க போடும் எங்களுக்கு

வெற்றி அடைந்துட்டார் நல்லா சொல்ற ஏன் தொழுகையில பேணுதல் அவங்க எதில பேணுதல் ஏழு வயதுல தொடங்கின தொழுக சகோதரர்களே அவங்களுக்கு இப்ப ஐம்பது வயது அறுபது வயது அவங்க தொழுகைய மட்டும் மிஸ் பண்ண மாட்டாங்க பிரயாணம் இருக்கலாம் சுபகாக இருக்கலாம் எதுவும் மிஸ் ஆகல சாப்பாடு மிஸ் ஆகலாம் தொழில் மிஸ் ஆகலாம் ஆனா தொழுக மிஸ் ஆக மாட்டாது அவங்களுக்கு இந்த தொழுகையில சகோதரர்களே ஓதக்கூடிய சூரா தான் ஃபாத்திஹா நாங்கள் அல்லாவுக்கு நன்றி செலுத்துறோம் என்ன சொல்றோம் அல்லாஹ் நீ ரஹ்மான் நீ இறக்கமுடையவன் நீ அன்புடையவன் அல்லாஹ் கொண்ட பெயரை கொண்டு ஓதுகிறேன் റബ്ബുൽ ഉണക്ക് ആലമീൻ എല്ലാത്തുല്ലാഹിന്നോട് അല്ലാ എങ്ങനെ ബതിൽ ഉടനെ അല്ലാ என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் எவ்வளோ சந்தோஷம் அல்லாவோட பேசுறன்ட சந்தர்ப்பம் கிடைக்குமா சகோதரர்களே இனி மகுரி முடிஞ்சிட்டு இனி இஷா நேரம் தான் நல்லாவோட பேசலாம் பார்த்துட்டு ஒவ்வொரு வாக்கத்தையும் பார்த்துட்டு நான் நல்லாவோட கதைக்கணும் எல்லாவோட பேசணும் எவ்வளோ இன்பமா இருக்கணும் தெரியுமா தொழுகை எங்களுக்கு தான் நல்லா தொழு விசிலாத்த தந்தது எங்களுக்கு இல்லாட்டி எங்கள் அல்லா காஃபிரா புறக்க வச்சிருப்பான் அல்லா உலமாக்கள் சொல்லுவாங்க ஒரு மனிதன் துவாவில் எல்லா ஜன்னத்துள் ஃபுர்தோஷத்தான்னு ஒருத்தர் துவா கேட்குறாருன்னு வைங்க என்ன துவா கேட்குறார் எல்லா எனக்கு ஜன்னத்துள் ஃபுர்தோஷத்தான்னு துவா கேட்குறாருண்டா அல்லா அவருக்கு அந்த ஜன்னத்துள் ஃபுர்தோஷ கொடுக்கறதுக்கு தானே அந்த துவாவை படித்து கொடுக்குறது விலங்குதான் அல்லாஹ் அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ஸை அவருக்கு கொடுக்குறதுக்கு தனம் அந்த துவாவை ஞாபகப்படுத்துற அல்லாஹ் கேளு நீ கேளு நான் தருவணும் மிக்க சகோதரர்களே சூரத்துல் ஃபாத்தியஹாவுடைய அல்ஹம்துலில்லா யரபிலமீன் என்று ஓதினதோட யார் பதில் சொல்றான் எங்களுக்கு அல்லாஹ் பதில் சொல்கிறான் ஹமிதனி நீ என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் எவ்வளவு பாக்கியம் அடுத்த ஆயத்த என்ன எல்லாருக்கும் பாடுமா இல்லையா எங்களுக்கு கொஞ்சம் அந்த உணர்வோட தொழனும் சகோதரர்கள் எங்களுக்கு ஏன் தொழுக விடுபடுதை ஏன் தொழுக சோம்பேறித்தனமாறும் தெரியுமா என்ன காரணம் தெரியுமா தக்பீர் கட்டி சலாம் கொடுக்கும் வரைக்கும் என்னென்னு தெரிய எங்களுக்கு இமாம் மோதுராறு கேட்டுட்டு இருக்கிறோம் அப்படியே வாரம் மற்ற தொழுவி சோம்பு இல்லை உற்சாகத்தோடு போய் தொழும் இங்க பார்த்துருப்பீங்க நம்ம நாட்டில் பார்த்துருப்பீங்க காலையில் மூணு மணி எழும்பி பூ எல்லாம் எடுத்து கொண்டு போய் சிலைக்கு வைக்கிறத பார்த்துருப்பீங்க மக்கள் எங்கட அல்லாவுக்கு நாங்கள் எவ்வளோ நன்றி இருக்கோம் நாங்கள் அல்லாவை ஏற்றுக்கொண்டவங்க அடுத்த ஆய் ിഹീം അനാമോ അല്ലാ ഉടനെ ബതിൽ എന്നതി അടിയാൻ എന്നെ തുതി വിട്ട അടിയാൻ സഞ്ചാൻ തുതി വിട്ട രണ്ടാവോരും அந்த அல்லா யாரு மாலிக் மாலிக் யாரு அரசன் நாளுடைய அரசன் அந்த அல்லா என்று சொன்னதோட அல்லாஹ் எங்களுக்கு பதில் சொல்றான் என்ன பதில் தெரியுமா மஜ்ஜதனியாதி என்னுடைய அடியான் என்னை சங்கைப்படுத்தி விட்டான் ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் பதில் சொல்றான் நீங்க வேற சட்டத்துக்கு தொல தேவையில்லை யாரும் சட்டத்துக்கு தொழுறதா சுப தொல மாட்டோம் நாங்க ஒருத்தர் சில நாடுகள்ல சட்டத்துக்கு தொழுவிக்கிற தொழுவைக்கு வாராங்களான்னு பாருங்க இமாமு கிட்ட லிஸ்ட் நிற்குது அது தொழு அது சரி வராது நாங்க உணர்ந்து நான் ஏந்த அல்லாக்கு நன்றி அறிக்கணும் அப்பதான் தொழலாம் அப்பதான் தொழலாம் சகோதரர்கள் يا أركاهم لنا طرورة طرورا يا اللهوك لنا وجهت ألرم وجهت وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا مسلما وما أنا من المشركين إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين يا الله நான் வாழ்றது மௌத்தாகிறது எல்லாம் உனக்கு தான் யார் இல்லை அல்லா உக்காக அவ்வளவுதான் யாருக்காகவும் அல்ல யார் பார்க்கிறார் இல்லை அப்ப நாங்க சுபோக்கு எழும்புவோம் இன்ஷா அல்லா தாஜத்து எழும்புவோம் நாங்க ஒவ்வொரு வக்துக்கு எங்களுக்கு எழும்பலாம் என்ன அந்த உணர்வு வரும் எங்களுக்கு நீங்க புதுசா இஸ்லாத்துக்கு வந்தவங்கள பாருங்க எவ்வளவு தொழுகையில பக்குவம் இருப்பாங்க

േ ഇപ്രോം ഉദവി തേറോം യു അല്ലാ ഉടനെ ഇത് എനക്കും എന്റെ അടിയാനുക്കും ഇടയിലുള്ളത് അടിയാനേ നീ വരുമ്പിന അന്തരോ മുഖ്യമാണ് ആയത് അതുപോലെ എങ്ങനെ നേരാണ് വഴിയെ കാട്ടിയ അൻഅംത അലൈഹിം யாருக்கு நீ அருள் செய்தாயோ நியம செய்தாய் நபிமார்களுக்கு காட்டின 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 வழி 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 எங்களுக்கு காட்டிய அல்லா உன்னை கோபப்படுத்திய யூதர்களுக்கு காட்டின வழி எங்களுக்கு காட்டினாதே அல்லாஹ் വളി കട്ട കരി കാട്ടിയ വളിയങ്ങളെ സൂറത്തുൽ ഫാത്തിഹ ഫാത്തി എന്നോ ആമീ ഏറ്റക്കോ യാ പൊക്കിസം എക്കിസം തരും സൂറത്തുൽ ഫാത്തിഹ ഫാത്തി ഒര്ക്കാത്തെയും സഹോദരങ്ങളെ കരുത്ത് ഇൻപം കൊണ്ട് വരും അല്ലാമേ തന്നെ സഹോദര മുതൽ മുതലാ കിയാമത്ത നാളെയുള്ള എല്ലാം മുടിച്ച് അതാണ നരകവദികൾ സന്ദിപ്പാങ്ങളാം നരകത്തിൽ നരകവാദികൾ ഉളകത്തില സന്ദിക്ക അങ്ങനെ സന്ദിപ്പാ സിച്ച് കേപ്പാങ്ങളാം ഏനപ്പാ സക്കരകത്ത് പോണിങ്ങ പോണിങ്ങ എന്ന ബതി അവ நல்ல காசு இருந்துச்சு நல்ல செல்வம் இருந்துச்சு தொழல் தான் சொல்லுவாங்க தொழாத ஒத்தண்ட காலை புடிச்சு கொண்டு வந்து அவனை பள்ளிவாசல்ல நிறுத்துறது அவுளியாக்களுடைய பொறுப்பு லேசான வேலையில் ஒத்தனை தொலை வைக்கிற பாப்பா அம்மா பிள்ளைய ஜும்மாக்கு நேரத்தோட பழக்கில்டா ஜும்மாவும் தொல்ல மாட்டான் எனக்கு தெரியுமே கடைசியில வந்து அப்படியே நின்றுட்டு அப்படியே சமாளிச்சு யாரை ஏமாத்துறது நாங்க நாங்கள் யாரை ஏமாத்துற சகோதரர்களே அதனால உள்ளத்துல நீ வைங்க சரி போனது போகட்டும் இன்று இன்ஷா அல்லாஹ் என்னுடைய மௌத்து வரைக்கும் ஒரு தொழுகை எனக்கு தவறாது வெப்பமா இன்ஷா அல்லாஹ் எனக்கு சத்தம் வர்றதில்லை ஆ நீ முதல் வைக்கோம் அல்லாஹுக்கு தெரியும் சகோதரர்களே ரெண்டு நேர சேர்த்து தொழுகிறோம் உதாரணமா மிஷாவை கணக்கில் இவங்களுக்கு அல்ல வைத்திருக்கக்கூடிய நரகம் நரகம் என்ற நரகம் தானே அதை ரெண்டு நேர தொழுகே சேர்த்து தொழுதா எங்க போவாங்க நரகத்துடைய பெயர் என்ன கை என்ற நரகம் தொலாட்டி என்ன நரகம் சக்கர் என்ன நரகம் சரி மத்தவங்களுக்காக தொழுவுகிறாங்க பஸ் கடையை மூடுற அறை தொழுவுது தொழுவ இல்ல அவ சுபோ தொழுவ இல்லைன்னு என்ன அர்த்தம் பஸ்ஸுக்கா தொழுது அரசாங்கத்துக்கா தொழுது அது அல்லாஹுக்கு தொலை இல்லையே இவங்களுக்கு நாசம் அல்லாஹ் சுல்லா ஃபவைலுலின் സ്വലാത്തിഹിം സാഹൂൻ അല്ലതീനവും എനിതമായ തൊഴുക മറ്റവൾ കാട്ടു തൊഴുതുരപ്പെടാതെ ഒണ്ട് രണ്ടു നേരത്തൊഴുകയെ സേത്തും തൊഴുതുരക്കൂടാ അത് നരകം തൊഴുകയെ വിട്ടാലും നരകം அதனால தான் ஒவ்வொரு வாக்கத்துக்கும் அல்ல அதான வைத்திருக்கிறான் இப்பதானே மஹரிப் தொழுது அதுக்கு தான் அதுக்குதான் அல்ல அதான வச்சிருக்கிறார் வச்சிருக்கிறான் உங்களுக்கு அதான் கேட்டிச்சா காதில தொலை போத்தான் போனோம் அதனால கண்ணியமிக்க சகோதரர்களே சட்டம் அல்ல நாங்க விரும்பி எல்லாக்கு நன்றி செலுத்தி தொழுறவங்களாக மாறும் தொழுக சரியான எல்லாமே சரியாகும் ஒரு கடையில வேலை செய்கிறவங்க எல்லாரும் தொழுகிறாங்க அந்த கடையில் பரக்கத் ஒரு குடும்பத்தில் எல்லாரும் தொழுகிறாங்க அந்த குடும்பம் பரக்கத் சொல்லுவாங்களே தொழாதவன்ட்ட முசீபத் நாற்பது வீட்டுக்கு அடிக்குமா தொலாதம் கடையில் இருந்தான்டா அந்த கடை முன்னேறது ஆச்சரியம் கடை தொழு தொழாதவன் தொழாதவன்றிக்கி எப்படி முன்னேறது முன்னேற சான்ஸ் இல்லை ஏன்னா முசீபத்து தானே മിക നെരുക്കാർ ഒരു നാളെ എത്രാട സന്തോഷം വരും ഒര് തൊഴുഗെയും തമിഴ് ഭയ നടക്കില്ല தமிழ் ஜும்மாக்கள் இல்லை உங்களுக்கு ஆ நீங்க தான் உலமாக்கள் வரும் பொழுது ஒரு முயற்சிகளை செய்யும் நீங்கள் சேர்ந்துதான் தான் ஒரு பயானுகள் ஏற்பாடு செய்யணும் ஆ ஏனண்டா போ போ அப்படியே இஸ்லாத்தோட்டு வெளியே போய்த்துருவோம் அதுதான் நடக்கும் ஜும்மாவும் விளங்குது இல்லை அவங்க நாட்டு பாசையில் ஜும்மா நடக்குது அப்போ ஜும்மா சரி காதில் விழுந்தா தானே மனிதன் மாறுவான் அல்லது ஒரு பயான் நடக்கும் நீங்கள் தான் அந்த ஏற்பாடுகளை செய்து ஸ்ரீலங்கன் இந்தியன் யார் இப்போ உதாரணமாக தமிழ் വ സിന്ന ഉപദേശം പേവയാണ് ഉപദേശം അതിനാൽ കണ്ണിമിക്ക സഹോദരുകളെ ഒര് വക്ടിയ തൊലു പേടുതല അല്ലാഹുടേ പൊരുത്ത അടയ എല്ലാം വല്ലാ സുഹാ നമ്മ അനുപിക്വാനാകുല്ലാമീൻ اللهم صل على محمد وبارك على محمد اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير ربنا رب ارحمهما كما ربياني صغيرة صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين